நபியே, நீர் நற்குணத்தின் மீது இருக்கிறீர். அதுவும் சாதாரண குணம் அல்ல, ஹுலுகின் அதீம், மகத்தான நற்குணத்தின் மீது நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Allah சான்று பகர்ந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம், அவர்களுடைய மகத்துவம், அவர்களுடைய புகழ் எவ்வளவு என்பதை Allah வை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. நபி அவர்களுடைய கண்ணியம் எவ்வளவு என்பதை Allah வை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. அந்த அளவிற்கு உயர்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Allah கொடுத்திருக்கின்றான். இதற்கு சான்று நீங்கள் Quran ஐ எடுத்து ஒவ்வொன்றாக நீங்கள் படிப்பீர்களேயானால் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். எல்லா நபிமார்களையும் Allah தஆலா அழைத்து பேசுகின்றான். எல்லா நபிமார்களையும்.